Thiru K Gunanidhi, Thiru S Mathiyazhagan, Thiru K Kalanidhi.
சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறையில் சிறை அலுவலர்களுக்கு மற்றும் உதவி சிறை அலுவலர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாண்புமிகு சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறை அமைச்சர் அவர்களுக்கும் தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழா நிறைவினை முன்னிட்டு மாநில சட்ட ஆட்சி மொழி ஆணையத்தினால் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ள நூறு மைய மற்றும் மாநில சட்ட புத்தகங்களை வெளியிடும் நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்கள், உயர் திரு தலைமைச் செயலாளர் அவர்கள் மற்றும் மாநில சட்ட ஆட்சி மொழி ஆணைய தலைவர் ஆகியோரை பேரன்புடன் வரவேற்கிறேன். மாநில சட்ட ஆட்சி மொழி ஆணையத்தால் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ள நூறு மைய மற்றும் மாநில சட்ட புத்தகங்களை தங்களது பொற்கரங்களால் வெளியிடுமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தற்போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வெளியிட மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள்.